Hello friends, welcome back to Jobs Informer channel. இன்றைக்கி நம்ம சேனலில் Flipkartலேருந்து கொடுத்துருக்கக்கூடிய ஜாப் நோட்டிஃபிகேஷனோட டீட்டெயில் தான் நம்ம அந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் ஜாப் நோட்டிஃபிகேஷன்ஸ் கொடுக்குறதுக்கு எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். ஓகே, இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம எல்லா வீடியோலையும் சொல்கிறது தான், நம்ம சேனலில் போகிற ஜாப் நோட்டிஃபிகேஷன்ஸ்க்கு எதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யாருக்கும் வந்து பணம் கொடுக்க தேவையில்லை. இன்கேஸ் நம்ம சேனல் நேம் யூஸ் பண்ணி உங்ககிட்ட யாராச்சும் வந்து பணம் கேட்டாங்கன்னா அவங்களோட டீட்டெயில்ஸ் வந்து எனக்கு சென்ட் பண்ணுங்கள். அப்போ தான் அதுக்கான லீகல் ஆக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய சைட்லேருந்து நான் வந்து எடுக்க முடியும். ஓகே, நம்ம அந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா Flipkartல இருந்து டெலிவரி எக்ஸிக்யூட்டிவ் அப்படின்ற ஜாப் ரோலுக்கான நோட்டிஃபிகேஷன் தான் வந்து பார்த்தீங்கன்னா Flipkartலேருந்து வந்து கொடுத்துருக்காங்க. ஓப்பனிங்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா ஒரு 50+ ஓப்பனிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஓகே, இதுக்கான எலிஜிபிலிட்டி என்னன்றது நம்ம பார்க்கலாம். ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா நீங்கள் மேலாக இருந்தாலும் சரி இல்லை ஃபீமேலாக இருந்தாலும் சரி தாராளமாக வந்து அப்ளை பண்ணலாம். இதுக்கான ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா 18 வயசுலேருந்து 50 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த ஜாப்க்கு நீங்கள் தாராளமாக வந்து அப்ளை பண்ணலாம். எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா 8th up to degree எதில் இது படிச்சிருந்தாலும் ஓகே தான், இந்த ஜாப்க்கு நீங்கள் தாராளமாக வந்து அப்ளை பண்ணலாம். கண்டிப்பாக வந்து இந்த ஜாப் வந்து கிடைக்கும். எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா நீங்கள் ஃப்ரெஷராக இருந்தாலும் ஓகே தான், இல்லை எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாச்சும் நீங்கள் எந்த டிபார்ட்மெண்ட்டில் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தாலும் ஓகே தான். நீங்கள் ஃப்ரெஷராக இருந்தாலும் சரி இல்லை எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தாலும் சரி தாராளமாக வந்து அப்ளை பண்ணலாம். சேலரி பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா 20,000லேருந்து 30,000 வரைக்கும் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த சேலரி வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து டிஃபரன்ஷியேட் ஆகும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அது எதை வச்சு அவங்க மென்ஷன் பண்ணுறாங்கன்னா நீங்கள் டெலிவரி பண்ணுறதை பொறுத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான சேலரி வந்து இருக்கும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அவங்க கொடுக்குற டார்கெட்டை நீங்கள் வந்து முடிச்சிட்டிங்கன்னா அவங்க சொல்லியிருக்க இந்த 20,000 to 30,000 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சேலரி வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாகவே கிடைக்கும். இந்த ஜாப்க்கான ஸ்கில்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா மூணே மூணு ஸ்கில் தான். டிரைவிங் தெரிஞ்சிருக்கணும், பேச தெரிஞ்சிருக்கணும், மொபைல் ஹேண்ட்லிங் மேக்ஸிமம் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் ஹேண்டில் பண்ணுவீங்க. ஸோ அது எதுவும் பிரச்சனை இல்லை. இந்த ஜாப்பில் நீங்கள் ஜாயின் பண்ண உங்ககிட்ட இருக்க வேண்டியது என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா பைக் இருக்கணும்னு வந்து சொல்லியிருக்காங்க. டிரைவிங் லைசன்ஸ் இருக்கணும், டிரைவிங் லைசன்ஸ் இல்லாட்டி எல்எல்ஆராச்சும் இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஆண்ட்ராய்டு மொபைல் கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஒர்க் லொகேஷன் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா ஆல் ஓவர் புதுச்சேரின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ புதுச்சேரியில் நீங்கள் எங்கே இருந்தாலும் ஓகே தான், இந்த ஜாப் நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணலாம். நீங்கள் எந்த ஏரியாவில் இருந்தாலும் பரவாயில்ல, உங்கள் ஏரியா சைட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த ஹெச்ஆர்கிட்ட நீங்கள் கேட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த லொக்கேஷன் கூட நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். எனக்கு இந்த லொக்கேஷனில் எனக்கு வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கூட அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த லொக்கேஷனுக்கு நியர்பை ஏதாச்சும் ஹப் இருந்ததுன்னா அந்த லொக்கேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த டெலிவரி எக்ஸிக்யூட்டிவ் ஜாப் வந்து கொடுத்துருவாங்க. ஸோ அது எதுவும் பிரச்சனை இல்லை. ஓகே, இப்போ பார்த்தா இந்த ஜாப் நோட்டிஃபிகேஷனுக்கு நீங்கள் எப்படி அப்ளை பண்ணுறதுனா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிங்க் நான் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ அந்த லிங்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேசிக் டீட்டெயில்ஸை வந்து என்ட்ரி பண்ணி சப்மிட் பண்ணி விடுங்க. ஹெச்ஆர் வந்து உங்களுக்கு வந்து கால் பேக் பண்ணுவாங்க. ஓகே, இப்போ பார்த்தா அந்த ஜாப் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு என்ன டவுட்டாக இருந்தாலும் comment பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து ரிப்ளை பண்ணுறேன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நம்ம வீடியோ ஷேர் பண்ணிவிட்டு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.